வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 பிப்ரவரி 6 வியாழக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை 4 மணி ஆய்வறிக்கை. முதலிலே காட்டுத்தீ பரவிய கலிபோர்னியாவை பார்ப்போம். கலிபோர்னியாவில் ஏற்கனவே மழை பொழிந்து ஓய்ந்திருக்கிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ்லேயும் கொடுத்தது. கலிபோர்னியாவின் வடக்கு பகுதி கனமழை பொழிவு, நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுத்தியது. இந்த நிலையில அடுத்த ஒரு காற்று சுழற்சி கலிபோர்னியா மாகாணத்தின் வடக்கு பகுதிக்கு மீண்டும் ஒரு பாதிக்க மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. சான்ஜோஸ் பகுதிகளில் மிக கனமழைப்பொழிவை காற்றுடன் கொடுக்க இருக்கிறது. ஆகவே ரீனோ, ஜான்ஜோஸ், மேட்ஃபோர்ட் மற்றும் பல்வேறு பகுதிகளில், அதாவது வடக்கு கலிபோர்னியாவில் நல்ல மழைப்பொழிவை நாளை, அதாவது இன்று இரவிலிருந்து, அதாவது 7ஆம் தேதி அதிகாலையிலிருந்து கொடுக்க போகிறது. 7ஆம் தேதி ஒட்டுமொத்த கலிபோர்னியாவிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் கனடாவிற்கெல்லாம் பனிப்பொழிவை கொடுக்க போகிறது, உறைபனியை கொடுக்க போகிறது. அதாவது வெப்பநிலையை மிகவும் குறைய செய்ய போகிறது. -15, -23 என்று கனடாவிற்கும். அதே நேரத்தில் மழைப்பொழிவு, அதாவது ரேனோ மற்றும் ஜான்ஜோஸ் போன்ற பகுதிகளில் கலிபோர்னியாவிற்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ் பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதி பிற்பகல் கனமழைப்பொழிவு தெரிகிறது. இந்திய நேரப்படி நாளை மாலை, அதாவது லாஸ் ஏஞ்சல்ஸ் போன்ற பகுதிகளுக்கு கனமழை இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து இந்த நிகழ்வால் 2 நாள் கொடுத்தாலும் மேலும் நிகழ்வுகள் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு இருக்கிறது. அதாவது இந்த மாதம் 13, 14க்கு பிறகு 18ஆம் தேதியிலிருந்து மேலும் ஒரு காற்று சுழற்சி வந்து கண்டிப்பாக 12, 13 தேதிகளிலே லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு கனமழை பொழிவை, லாஸ் ஏஞ்சல்ஸ் ஹாலிவுட் பகுதிக்கே பாதிக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அளவிற்கு வரக்கூடிய பிப்ரவரி 13, 14 கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதாவது லாஸ் வாகாஸ் மற்றும் லாஸ் ஏஞ்சலஸ் மற்றும் இண்டியோ மற்றும் வடக்கே இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்குமே சான் ஜோஸ் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. லாஸ் ஏஞ்சலஸுக்கு 7ஆம் தேதிக்கு அடுத்தது 13, 14 தேதி 2 நாள் நிறைய மழை. அதாவது இந்த நிகழ்வு கூட கனமழை தான். 13, 14 வருவது மிக கனமழை, அதிக கனமழை பொழிவாக தெரிகிறது லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு. எப்படியோ மழை பொழிந்து காட்டுத்தீ அணைந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கிறார்கள். மேலும் அமெரிக்காவோட பிற பகுதிகள் வானிலை அறிக்கையை பார்ப்போம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கனடாவிலிருந்து வரக்கூடிய பனி புயல், அதாவது தரை சூறாவளி என்று சொல்லலாம். இந்த தரை சூறாவளி அப்படியே கனடாவோட கிழக்கு பகுதிக்கு வந்து அப்படியே அமெரிக்காவோட நியூயார்க், வாஷிங்டன் பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அந்த காற்றழுத்த தாழ்வு, தரை தாழ்வு, அதாவது பனிப்புயல் கனடாவின் ஒட்டாவா, டொரண்டோ போன்ற பகுதிகளுக்கும் பனிப்புயலாக பனிப்பொழிவை கொடுத்துவிட்டு அமெரிக்காவின் வடக்கு பகுதியாம், அதாவது கடலோர பகுதி, அதாவது வாஷிங்டன், நியூயார்க் போன்ற பகுதிகளுக்கெல்லாம், வர்ஜீனியா பீச் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் கனமழைப்பொழிவை வரக்கூடிய 7ஆம் தேதி நாளை கொடுக்க போகிறது. இன்றைக்கே மழைப்பொழிவு அமைய வாய்ப்பிற்கு உள் மாகாணங்களில், அதாவது கொலம்பஸ் போன்ற சிட்டி போன்ற பகுதிகளுக்கெல்லாமே, அட்லாண்டா போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு தான் 7ஆம் தேதி அது அப்படியே கடலோர பகுதிக்கு வாஷிங்டன், நியூயார்க் பகுதிக்கு கொடுக்க போகுது. இந்த மழை மட்டுமல்ல, இப்படி வாரம் ஒரு சுற்று மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. அடுத்தது 11, 12, 13 மீண்டும் வாஷிங்டன், நியூயார்க் போன்ற பகுதிகளுக்கு கனமழைப்பொழிவு, மழை என்ற பேச்சா இருக்கும். இனிமே இந்த பனிப்பொழிவு என்ற பேச்சு மறைந்து, காட்டுத்தீ என்ற பேச்சு மறைந்து, அமெரிக்காவிற்கு இனிமேல் கனமழை வெள்ளப்பெருக்கு என்ற பேச்சாக இருக்கும். வாஷிங்டன் டிசி, நியூயார்க் போன்ற பகுதிகளுக்கு எல்லாமே கண்டிப்பாக உள்ளேயும் எல்லா மாகாணங்களுக்குமே மழை தெரிகிறது. மெக்சிகோ வளைகுடா தொடங்கி நியூயார்க் வரைக்கும் உள்ள எல்லா மாகாணங்களுக்குமே, புளோரிடா வேணா கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், அங்கே இருக்க வாய்ப்பில்லை புளோரிடாவிற்கு. ஆனால் புளோரிடாவுக்கு வடக்கே இருக்கக்கூடிய மாகாணங்களுக்கு எல்லாமே, ஜார்ஜியா எல்லாமே நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அதாவது மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டியுள்ள பகுதிகள் தொடங்கி டெக்சாஸுக்கு கிழக்கே, டெக்சாஸோட கிழக்கு பகுதி தொடங்கி என்னலாம், டெக்சாஸ் மற்றும் டெக்சாஸ் மாகாணத்தோட வடக்கு பகுதிக்கும் டெக்சாஸ் தொடங்கி அப்படியே வர்ஜீனியா மற்றும் அதனை ஒட்டியுள்ள எல்லா மாகாணங்களுக்கும் வடக்கே உள்ள நியூஜெர்சி மாகாணம் வரைக்குமே மழைப்பொழிவிற்கு, பென்சில்வேனியாவிற்கும் பென்சில்வேனியா வரைக்குமே மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்க வரக்கூடிய வாரங்களிலே வாரத்திற்கு 2-3 நாள் மழைப்பொழிவு இருக்கிறது. 11, 12 கண்டிப்பாக நியூயார்க், வாஷிங்டன்லாம் கனமழை இருக்கு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 7வது நாள், 7 நாள் கூட இருக்காது, 5வது நாள் கூட இருக்கும், 17, 18 கூட இருக்கலாம். 11 கிட்ட 17, 18 என்று இனிமேல் வாரத்திற்கு 2 மழை, வலுவான மழைப்பொழிவை, அதாவது அமெரிக்காவின் முக்கிய தலைநகர் பகுதிக்கு எல்லா மாகாணத்துக்குமே இருக்கும். வடக்கே பனியோடு சேர்ந்த மழை லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் கலிபோர்னியா பகுதிகளுக்கெல்லாம் வந்து திடீர் மழைப்பொழிவு 10 நாட்களுக்கு ஒரு மழையாவது கிடைக்கும். வடக்கு கலிபோர்னியாவுக்கு கண்டிப்பாக கனமழை இருக்கு. அமெரிக்காவோட கிழக்கு பகுதி, அதாவது அட்லாண்டிக் பெருங்கடலை ஒட்டிய பகுதிகளுக்கெல்லாமே அதற்கு உள்ளேயும் எல்லா மாகாணங்களுக்குமே மழைப்பொழிவுகள் இனிமேல் மழைப்பொழிவு, பாதிக்க மழைப்பொழிவு என்ற பேச்சு படிப்படியாக பனிப்பொழிவு என்ற பேச்சு மாறி, காட்டுத்தீ என்ற பேச்சு மாறி, மழைப்பொழிவு என்ற பேச்சு தலையெடுக்கும். அடுத்தபடியா தென் அமெரிக்க நாடாகிய வடக்கு பகுதிகள், தென் அமெரிக்க நாடான வடக்கு பகுதி பார்த்தீங்கன்னா கொலம்பியா, அதே போல வெனிசுலா போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈக்குவடார், பெரு போன்ற நாடுகளுக்கெல்லாம் இப்பொழுது மழைப்பொழிவு, பிரேசில், பொலிவியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இப்போ மழைக்காலம் தொடங்கி இருக்கிறது. நல்ல மழைப்பொழிவு வழக்கத்திற்கு விட கடந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதி நாடுகளுக்கு. அதே போல தென் அமெரிக்காவில் முழுவதுமே மழையும் பனியும் இருந்தாலும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு குறிப்பிட்ட இடங்களிலே பொழிந்திருந்தாலும் இன்னும் ஒதுக்கி கொண்டிருக்கிறது. அந்த இடங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தது ஆப்பிரிக்காவை பார்ப்போம். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல ஆப்பிரிக்கா முதல் ஆஸ்திரேலியா வரைக்கும், ஆஸ்திரேலியாவிலேயே வடக்கு பகுதியில் தான் மழை பொழியும் என்று எதிர்பார்த்திருந்தோம். நிகழ்வுகள் உள்ளே புகுந்து ஆஸ்திரேலியாவோட மேற்கு பகுதி மாகாணங்கள் வழியாக, மத்திய மாகாணங்கள் வழியாக ஆஸ்திரேலியாவோட தெற்கு பகுதி வரைக்கும் நிகழ்வுகள் பயணிக்க இருக்கிறது. ஆஸ்திரேலியாவிற்கு வரக்கூடிய 10-15 நாட்கள் நிறைய மழைப்பொழிவு. வடக்கே குயின்லாந்து தொடங்கி எல்லா வடக்கு கடலோர பகுதி எல்லாமே கனமழை பொழிவு காத்திருக்கிறது ஆஸ்திரேலியாவில். அதே போல ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்பிரிக்காவுக்கு இடைப்பட்ட தீவுகளுக்கு எல்லாமே அச்சுறுத்தும் புயல் இருக்கிறது. ஆனால் மொரீஷியஸ் ரீயூனியன் அச்சப்பட வேண்டாம். மொரீஷியஸ் ரீயூனியன் பகுதிகளுக்கு, அதாவது தைப்பூச திருநாளை கொண்டாடுவதற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் தைப்பூச திருநாளை, தைப்பூச காவடி திருநாளை கொண்டாடக்கூடிய மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன் பகுதிகளில் மழை பொழிவு இருக்கும். ஆனால் காற்று பாதிப்போ மழை பாதிப்போ இருக்காது. மழை குறுக்கீடுகள், கனமழை பொழிவெல்லாம் இருக்கும். ஆனால் காற்றை பொறுத்த வரைக்கும் 2 புயல்கள் மொரீஷியஸுக்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் பயணிக்கும் என்பதனால அச்சுறுத்தும் காற்று, அதுவும் 155 205 வரைக்கும் வேகம் எடுக்கக்கூடிய 2 புயல். ஆகவே 275க்கு குறையாத காற்று வேகம் கொண்ட புயல் கடலில் இருந்தாலும் அது ரீயூனியனையோ மொரீஷியஸையோ தாக்காது. ஆனால் ஏற்கனவே மொரீஷியஸ் ரீயூனியன் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து மடகாஸ்கர் கடந்து கொண்டிருக்கூடிய தாழ்வு சுழற்சியானது மடகாஸ்கருக்கும் மொசாம்பிக்கும் இடைப்பட்ட வளைகுடா பகுதிக்குள்ள நுழைந்து தென்னாப்பிரிக்கா மற்றும் மொசாம்பிக் நாடுகளுக்கு கனமழைப்பொழிவை தற்பொழுது கொடுத்து வருகிறது. ஆகவே தற்பொழுது இன்றைய தேதியில பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவோட, அதாவது மடகாஸ்கர் ஒட்டிய மடகாஸ்கர் முழுவதுமே கனமழை பொழிவு. மடகாஸ்கர் மட்டும் இல்லை, மொரீஷியஸுக்கும் ரீயூனியனுக்குமே மழைப்பொழிவு கொடுத்தாலும் மடகாஸ்கரில் நிகழ்வு இருந்து கொண்டு அந்த நிகழ்வு தொடர்ந்து மொசாம்பிக் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக மொசாம்பிக் மற்றும் அதனை ஒட்டியுள்ள அனைத்து நாடுகளுக்குமே, அதாவது ஜாம்பியா, மொசாம்பிக் தெற்கே இருக்கக்கூடிய அது நாடு, அதாவது மொசாம்பிக்கு தெற்கே இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக ஆப்பிரிக்காவோட மத்திய பகுதிக்கும் முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஜாம்பியா, டான்சானியா போன்ற பகுதிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வரக்கூடிய, அதாவது இந்த பிப்ரவரி 10 தேதிக்கு மேலே இந்த மழைப்பொழிவானது அப்படியே உகாண்டா வரைக்கும் கூட, உகாண்டாவிற்கு பாதிக்கும் மழை இப்பொழுதுக்கு இல்லை, இருந்தாலும் விக்டோரியா ஏரிக்குள் மழை பொழியும் அளவிற்கு அந்த ஏரி வெப்பநிலை சாதகம் கொடுக்கும் என்பதனால உகாண்டா, கென்யா, டான்சானியா போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஏன் சார் இதெல்லாம் சொல்றீங்கன்னா, இங்கேயும் மக்கள் நிறைய பேர் வாழ்கிறாங்க, நிறைய தமிழர்கள் நிறைய ஒரு வாழ்கிறார்கள். ஆப்பிரிக்காவில் ஒரு பக்கம் கடும் வறட்சி, அதாவது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மோசமான இடம் பார்த்தீங்கன்னா கடற்கொள்ளையர்கள் நிறைந்த இது நம்ம சோமாலியா. சோமாலியா கடும் ஒரு பொருளாதார நெருக்கடி, அங்கே பிரச்சனை. வடக்கில் மழை இல்லாமல் பிரச்சனை. ஆனால் மிகச் செழிப்பான உகாண்டா, நைல் நதி பாயக்கூடிய உகாண்டா, விக்டோரியா ஏரி இருக்கக்கூடிய உகாண்டா, தண்ணீரால் மீன் உற்பத்தியை பெருக்கி உலக நாடுகளுக்கு மீன் ஏற்றுமதி செய்யக்கூடிய உகாண்டா, வறட்சியே இல்லாத உகாண்டா, அங்கெல்லாம் மழைப்பொழிவு இந்த ஆண்டு இந்த வரக்கூடிய மார்ச் ஏப்ரலில் சிறப்பான மழைப்பொழிவு, பிப்ரவரி மார்ச் ஏப்ரலில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் 21 நிலநடுக்கோட்டை அடையும் பொழுது அங்கெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே வர நெருங்கும் பொழுது பிலிப்பைன்ஸ் மற்றும் அதே போல இந்தோனேஷியாவுக்கெல்லாம் மழைப்பொழிவு கூடும். சிங்கப்பூர், மலேசியாவிற்கெல்லாம், இந்தியாவிற்கு, இலங்கைக்கெல்லாம் கோடை மழை, வெப்பச்சலன இடிமழை, வெயில் காலத்தில் வெயிலுக்கிடையே கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவெல்லாம் இந்த ஆண்டு கோடையில் இருக்கிறது. இப்பொழுது சிங்கப்பூர், மலேசியாவில் மழை இருந்தாலும் குளிருக்கிடையே தூறல் சாரல் மிரட்டும் வானிலை, லேசான மழைப்பொழிவுகள் அவ்வப்பொழுது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த மழைப்பொழிவு பாதிக்கும் மழைப்பொழிவாக பெரிய அளவில் குறிப்பிடும்படியான மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் கண்டிப்பாக கோடை மழை Singapore, Malaysia, Indonesia, Philippines, Brunei உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் கோடை மழை சிறப்பாக இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதே போல மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய, அதாவது மேற்கத்திய இடையூறு எனப்படும் தாழ்வு சுழற்சியானது அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கிறது. அதாவது துருக்கி, சிரியா, ஜோர்டான், ஈரான், ஈராக் வழியாக அது அப்படியே ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக் வழியாக ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக இமயமலைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நிகழ்வு வரக்கூடிய ஒரு 15 தினங்களுக்கு, அதாவது நாளைக்கே பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதியே ஒரு மேற்கத்திய இடையூறு பார்த்தீங்கன்னா சிரியா மற்றும் ஜோர்டான் மற்றும் ஈராக் பகுதிக்குள்ள நுழைஞ்சு ஈராக் மற்றும் ஜோர்டானுக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. அப்போ சவுதி அரேபியாவோட அந்த ஈராக் எல்லையோரம், அதே போல ஜோர்டான் எல்லையோர சவுதி அரேபியா பகுதிக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. சவுதி அரேபியாவோட வடக்கு பகுதி அதோட பாதிப்பு பார்த்தீங்கன்னா குவைத்து சிட்டிக்கும் மழை பொழிவை கொடுக்கலாம். 6ஆம் தேதி வாக்கு நான் இன்றைக்கே நாளைக்கும் கொடுக்கலாம். இந்த நிகழ்வானது இந்த குவைத்து சிட்டிக்கு வடக்கே ஈரான், ஈராக், அதாவது பாக்தாத் மற்றும் டெஹரான் வழியாக இந்த மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிற நிலையில வரக்கூடிய, அதாவது மார்ச் முதல் வாரத்தில் பிப்ரவரி இறுதியிலிருந்து சொல்லலாம். பிப்ரவரி இறுதியிலிருந்து இந்த மேற்கத்திய இடையூறு கொஞ்சம் தெற்கே வைத்து வந்து அரபு நாடுகளுக்கு திடீர் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதை இன்னும் உறுதிப்படுத்தலை. இருந்தாலும் மார்ச் ஏப்ரலில் மழை இருக்கு அரபு நாடுகளுக்கு. பிப்ரவரி இறுதியில் கூட ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஏனென்றால் மதில் மேல் புனையாக எல்லையிலே நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது சவுதி அரேபியாவோட வடக்கு ஓரம் குவைத்துக்கு வடக்கே பயணித்துக் கொண்டிருக்கிறது ஈரான் ஈராக் வழியா. இருந்தாலும் அது கொஞ்சம் தெற்கு வைத்து வந்தால் கனமழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. மார்ச் ஏப்ரலில் பிப்ரவரி இறுதியிலிருந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து உங்களுடைய பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இணைந்தே இருப்போம். நன்றி.